இருபத்தி மூணு வருஷமாக இந்த பாலம் வந்து நாங்கள் போராடிட்டு இருக்கிறோம். இப்போ வந்து என்னென்னா போராடி நம்ம அந்த பாலம் சுரங்கப்பாதை நாங்கள் வந்து வாங்கினோம். வாங்கி நாலு மாதம் அஞ்சு மாதம் ஆகுது டெண்டர் விட்டு. இந்த அஞ்சு மாதத்துல டெண்டரை விட்டு என்ன பண்ணுறாங்கன்னா, ஒரு சில பேர் அந்த ரோட்டில் இருக்கிறவங்க தடுக்கிறாங்க. அந்த வீட்டுக்கும் அதுக்கும் பாதிப்பு எதுவும் இல்லை. இது வந்து பல முறை நாங்கள் வந்து ரயில்வே நிர்வாகத்திட்ட போய் சொன்னோம். இந்த மாதிரி வந்து இவ்வளோ பிரச்சனை நடந்துகிட்டு இருக்குது, நீங்கள் இந்த பக்கம் ஒரு நூறு கிராமத்துடைய மக்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்குது. இது ஸ்கூல் பசங்க, காலேஜ் பொண்ணுங்க, விவசாயிங்க, ஒரு ஆம்புலன்ஸு, ஒரு நல்லது கெட்டது போக முடியல. ஒரு வந்தால் ஒரு ஒரு நாளைக்கு கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு ட்ரெயின் கிராஸ் ஆகுது. அந்த இருபத்தி ஒரு ட்ரெயின் கிராஸ் ஆகும்போது பார்த்திங்கன்னா ஒவ்வொரு நாளைக்கு கிட்டத்தட்ட நா நாலு மணி நேரம் அஞ்சு மணி நேரம் கேட்டை போட்டு விட்றாங்க. கேட்டை போட்டாங்கன்னா ஒரு ஒரு ட்ரெயின் கிராஸ் ஆச்சுன்னா பதினஞ்சு டு இருபது இருபத்தஞ்சி நிமிஷம் நாங்கள் வந்து நிற்கிறதா இருக்குது. இதனால் பல பல வகையில் பாதிப்பு ஏற்படுது. அதனால் நாங்கள் வந்து நாங்கள் என்ன சொன்னோம்னா, டெண்டரை விட்டு ஏன் வேலையை பணியை தொடங்கலை அப்படிங்கிறதுக்காக தான் நேற்று வந்து நம்ம ரயில் மறியல் பண்ணோம். அப்புறமேட்டு ஒரு வாரத்தில் வந்து நாங்கள் அளந்து அதுக்குண்டான பணியை நாங்கள் துவங்குறோம் அப்படின்னு சொல்லி தாசில்தார், டிஎஸ்பி, ஏடிஎஸ்பிலாம் வந்து வாக்குறுதி கொடுத்தனால நாங்கள் கலைஞ்சு வந்துட்டோம். அது வேலை வெள்ளிக்கிழமைக்குள்ளே வேலை அந்த வாரத்துக்குள்ளே செய்ய நடக்கலை அப்படின்னா மிகப்பெரிய ஒரு நூறு கிராமத்தினுடைய சேர்ந்தவங்க அத்தனை பேரும் சேர்ந்து மிகப்பெரிய போராட்டம் ரயில் மறியல் தான் பண்ணுவாங்க. அடுத்த அடுத்ததெல்லாம் வேறு எந்த ஒரு இதுவும் நம்ம பண்ண மாட்டாங்க. பெரிய லேண்ட் ஆர்டர் இஷ்யூ தான் உருவாகும். அதுக்குள்ளார அரசு வந்து மத்திய அரசு மாநில அரசும் இது உடனடியாக வந்து இந்த பணியை வந்து துவங்கணும். இதுதான் எங்களுடைய கோரிக்கை. நூறு கிராமத்தினுடைய சார்ந்தவங்களுடைய கோரிக்கை தான். எல்சி ஃபைவ் அதே சொல்கிறோம். அந்த ரயில்வே இதில் தான் நாங்கள் யார் வீட்டையும் எடுத்துகிட்டு போடுங்கன்னு நாங்கள் சொல்லலை. இருக்கிற கலெக்டர் ஒப்புதல் கொடுத்துருக்காரு. ஏதாவதுனா நேஷ்னல் அந்த ஹைவேஸ் ரோட்டில் அந்த இடத்துலையே தான் நம்ம வந்து எடுத்து அவங்க அப்படி தான் வந்து எஸ்டிமேட்டே போட்டிருக்காங்க. அந்த எஸ்டிமேட் பிரகாரம் தான் இப்போ நாங்கள் கேட்குறோம். எஸ்டிமேட் பிரகாரம் நீங்கள் பணியை வேலை செய்யுங்க. டெண்டரை விட்டுட்டாங்க, விட்டு அஞ்சு மாதம் ஆகுது, ஏன் வேலை செய்யலைங்கிறது தான் எங்களுடைய கோரிக்கை. இதில் யார் வீட்டையும் எடுத்துகிட்டு எங்களுக்கு சுரங்கப்பாதை போடுன்னு நாங்கள் கேட்கல. இருக்கிறதுல ஏற்கனவே எஸ்டிமேட் என்ன போட்டாங்களோ அரசு புறம்போக்கு நிலத்தில் தான் நம்ம எஸ்டிமேட் போட்டாங்க. அது பிரகாரம் வந்து நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து பாதை போட்டு கொடுங்க அப்படிங்கிறத வச்சு தான் எங்களுக்கு எங்களுடைய கோரிக்கையை. இது வேங்க ஐயனார், மல்லூர் சேர்மேன்.